வணக்கம் நம்பிக்கை. ஏன், எதற்கு, எப்படி இந்த சீரீஸ் மூலமா நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான அறிவியல் ஃபேக்ட்ஸை நம்ம பார்த்துட்டு வரோம். உங்களுடைய கமெண்ட்ஸ் இன்னும் நிறைய அறிவியல் தகவல்களை உங்களுக்காக கொடுக்கணும் அப்படின்ற உத்வேகத்தை எங்க டீம்கே வந்து கொடுத்திருக்கு. உங்க எல்லாருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். இன்னும் சேனலை யாருமே சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய அறிவியல் தகவல்களை தெரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கும் நிறைய தகவல்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. நம்ம கூட அறிவியல் தகவல்களை பகிர்ந்துக்கிறதுக்காக மூத்த பத்திரிகையாளர் திரு திருஞானம் அவர்கள் வந்திருக்காங்க. சார் சந்திக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சுமையா.
சார், மனிதர்கள் எல்லா மனிதர்கள் உடம்புலயுமே வந்து ரத்தம் அப்படின்னு பார்த்தோம்னா சிவப்பு நிறத்துலதான் இருக்கு. ஆனா ரத்த நாளங்கள்னு பார்க்கும்போது அது நீல நிறத்துல இருக்குல்ல சார், அது எப்படி?
இது ஒரு சுவாரஸ்யமான கேள்வி. உண்மையில் ரத்தம் எப்போதுமே சிவப்பு நிறம்தான். அதாவது ஆக்சிஜன் நிறைந்த ரத்தம் பிரைட் ரெட்டாக இருக்கும். அதே நேரத்தில் ஆக்சிஜன் குறைந்த ரத்தம், கார்பன் டை ஆக்சைடு நிறைந்த ரத்தம் ஒரு பிளாக்கிஷ் ரெட்டாக இருக்கும். ஏன்னா ரத்தம் ஒருபோதும் நீல நிறமாக இருப்பதில்லை. ஆனால் நம் கண்களுக்கு இரத்த நாளங்கள் நீளமாக தோன்றுவதற்கு காரணம் ஒளி நம்முடைய தோலின் மீதும் இரத்த நாளங்களை சுற்றியுள்ள திசுக்கள் மீதும் செய்யக்கூடிய வினை. இதுதான் காரணம். உண்மையில் இது ஒரு ஆப்டிக்கல் இல்லூஷன், ஒரு மாயை. இதை பற்றி விளக்கமாக தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒளியின் வண்ணங்கள் பற்றி பார்த்துக்குவோம். நாம் பார்க்கக்கூடிய சூரிய ஒளி வெள்ளை நிறத்தில் தோன்றுகிறது. ஆனால் அது 7 வண்ணங்கள் கொண்ட கலவை, விப்ஜியார், அதனுடைய கலவை தான் வெள்ளை நிறம். இந்த 7 வண்ணங்களும் வெவ்வேறு அலை நீளம் கொண்டவை. சிவப்பு நிறம் மிக நீள அலைநீளம் கொண்டது. நீல நிறம் குறைந்த அலைநீளம் கொண்டது. நமது தோலின் மீது ஒளி படும்போது ஒளியின் வண்ணங்கள் ஒரே மாதிரி ஊடுருவுவது இல்லை. நீண்ட அலைநீளம் கொண்ட சிவப்பு ஒளி நம்ம தோல் மீது படும்பொழுது அது இரத்த நாளங்கள் மீது ஊடுருவி செல்கிறது, திருப்பி அனுப்பப்படுவதில்லை. அதே வேளையில் குறுகிய அலைநீளம் கொண்ட நீல நிற ஒளி நம்முடைய தோலின் மீது படும்போது அது இரத்த நாளங்களை ஊடுருவி செல்வதில்லை, திருப்பி அனுப்பப்படுகிறது, சிதறடிக்கப்படுகிறது. அவ்வாறு திருப்பி அனுப்பப்படும் ஒளியைத்தான் நாம் நீல ஒளியாக பார்க்கிறோம். அதனால் இரத்த நாளங்கள் கண்களுக்கு நீல நிறமாக தோன்றுகின்றன. நமது தோல் சிவப்பு நிற ஒளியை உறிஞ்சு கொண்டு நீல நிற ஒளியை திருப்பி அனுப்புவதால் ஏற்படக்கூடிய ஒரு ஆப்டிக்கல் இல்லூஷன் தான் இரத்த நாளங்கள் நீல நிறமாக தோன்றுகிற மாயை.
சார், நிறைய பேருக்கு இந்த விஷயங்கள் நிச்சயமா தெரிஞ்சிருக்காது. இப்போ நீங்க சொன்னது மூலமா பல பேருக்கு இது பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நம்புறேன் சார். அடுத்ததா சார், இப்போ வானத்துல நட்சத்திரங்களும் இருக்கு, கோள்களுமே இருக்கு. நட்சத்திரங்கள் வேற, கோள்கள் வேற. ஆனா ஒரு நட்சத்திரம் கோளாக மாறுமா சார்?
பொதுவாக சூரியன் போன்ற ஒரு முழுமையான நட்சத்திரம் பூமி போன்ற ஒரு முழுமையான கோளாக மாறவே முடியாது. ஆனால் சூரியனுக்கும் கோளுக்கும் இடையில் ஒரு நிலை உள்ளது. பிரவுன் டுவார்ஃப், பழுப்பு குள்ளன் அப்படிங்கிற ஒரு ஃபார்ம். இந்த பிரவுன் டுவார்ஃப் வகை நட்சத்திரம் தான் ஒரு கட்டத்தில் ஒரு கோளாக மாற வாய்ப்பு இருக்கிறது. இதை தோல்வியுற்ற நட்சத்திரம், ஃபெயில்டு ஸ்டார் என்று அழைக்கிறார்கள். இப்போ ஒவ்வொன்றையும் பற்றி பிரீஃபாக பார்க்கலாம். நட்சத்திரங்கள் விண்வெளியில் உள்ள தூசு மேகங்கள் இவற்றிலிருந்து ஒரு எரியும் தீப்பந்தமாக பிரம்மாண்டமான பந்துகளாக உருவாகின்றன. நட்சத்திரங்கள் நட்சத்திரங்களாக நிலைத்திருக்க வேண்டும் என்றால் அவை தொடர்ச்சியாக நியூக்ளியர் ஃபியூஷன் மூலமாக, அதாவது அணுக்கரு இணைப்பின் மூலமாக தொடர்ந்து தீயை ஒளியை உமிழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும். அதாவது சொந்த ஒளியை உருவாக்கும் ஆற்றல் பெற்றவையாக இருக்க வேண்டும். இதற்கு மிகப்பெரிய நிறை, மாஸ் தேவை. நம்முடைய சூரியன் நம்முடைய பூமியை போன்று 3,33,000 மடங்கு நிறை கொண்டது. அதே போல நட்சத்திரங்களுக்கு மிகப்பெரிய ஈர்ப்பு விசை வேண்டும். நமது சூரியன் நமது கோளான பூமியை விட 28 மடங்கு அதிக ஈர்ப்பு விசை கொண்டது. அணுக்கரு இணைப்பு மூலமாக தொடர்ந்து சொந்த ஒளியை உருவாக்கக்கூடிய மிகப்பெரிய நிறை கொண்ட மிகப்பெரிய ஈர்ப்பு விசை கொண்ட கோளங்கள் தான் நட்சத்திரங்கள். கோள்களை பொறுத்தவரை அவற்றுக்கு சொந்த ஒளி கிடையாது. நட்சத்திரத்தின் ஒளியைத்தான் பிரதிபலிக்கின்றன. கோள்கள் பொதுவாக பாறைக்கோள்கள், பனிக்கோள்கள், வாயுக்கோள்கள் போன்ற வடிவங்களில் இருக்கின்றன. கோள்கள் நட்சத்திரங்களை விட மிகச் சிறியவை, குறைந்த நிறை கொண்டவை. கோள்கள் எப்போதும் நட்சத்திரத்தை சுற்றி வரும், தனியாக இருப்பதில்லை. நட்சத்திரங்கள், கோள்கள் பற்றி பார்த்தோம். இப்போ அந்த பிரவுன் டார்ஃப் அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த பிரவுன் டார்ஃப் நட்சத்திரங்களை போலவே விண்வெளியில் உள்ள தூசு மற்றும் வாயு கூட்டங்களிலிருந்து ஒரு தீப்பந்தமாக உருவாகிறது. ஒரு நட்சத்திரம் நட்சத்திரமாக தொடர்ந்து இயங்க வேண்டுமென்றால் அது எப்போதும் நியூக்ளியர் ஃபியூஷன் மூலமாக தொடர்ந்து பற்றி எரிய வேண்டும் என்று பார்த்தோம். இந்த நியூக்ளியர் ஃபியூஷன் தொடர்ந்து நடைபெற வேண்டும் என்றால் மிக அதிக அளவிலான நிறை தேவை, கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் தேவை. இவை இரண்டும் இந்த பிரவுன் டுவார்ஃபுக்கு மிக குறைவு. இன்னும் எளிமையாக சொல்வதானால் சூரிய குடும்பத்தின் மிகப்பெரிய கோளான வியாழனை விட பெரியவை இந்த பிரவுன் டுவார்ஃப்ஸ். அதே வேளையில் சூரியனை விட மிக மிக சிறியவை இந்த பிரவுன் டுவார்ஃப்ஸ். அந்த வகையில் போதிய நிறையும் இல்லை, போதிய கிராவிடேஷனல் ஃபோர்ஸும் இல்லை என்பதால் அங்கு தொடர்ந்து நியூக்ளியர் ஃபியூஷன் நடப்பதில்லை.
எனவே ஆரம்ப கட்டத்தில் தீப்பந்துகளாக பிரகாசித்த இந்த பிரவுன் டார்ஃப்ஸ் படிப்படியாக அந்த தீ வெப்பத்தை இழந்து குளிர்ந்து விடுகின்றன. பல மில்லியன் ஆண்டுகள் செல்ல செல்ல அவை ஒரு கோளாக மாறிவிடுகின்றன. முதன் முதலாக 1995ஆம் ஆண்டில்தான் இது போன்ற பிரவுன் டுவார்ஃப்ஸ் கண்டறியப்பட்டன. கிளியேஸ் 229b என்பது முதன் முதலாக கண்டறியப்பட்ட பிரவுன் டுவார்ஃப்ஸில் ஒன்று. அதே போல லுஹ்மான் 16 அப்படிங்கிற பிரவுன் டார்ஃப் நம்முடைய சூரிய குடும்பத்துக்கு மிக அருகில் கண்டறியப்பட்ட ஒரு பிரவுன் டார்ஃப். அதாவது சூரியனிலிருந்து வெறும் 6.5 லைட் இயர்ஸ் தொலைவில் உள்ளது இந்த பிரவுன் டார்ஃப்.
ரொம்ப பயனுள்ளதா இருக்குது சார். சார், இன்னொரு விஷயம், எல்லாருக்குமே கனவு வரும், தூங்கும் போது எல்லாருமே கனவு காணுவோம். ஆனா பார்வை சவால் உள்ளவர்களுக்கு கனவுகள் வருமா சார்? ஏன்னா அவங்க வந்து எந்த காட்சியுமே பார்த்திருக்க மாட்டாங்கன்ற பட்சத்துல எப்படி அந்த கனவுகளை அவங்க உணர்வாங்க?
இது ஒரு ஆழமான கேள்வி. பார்வை சவால் கொண்டவர்கள் தங்கள் கனவுகளை எப்படி காண்கிறார்கள் என்பது அவர்கள் தங்களுடைய பார்வை திறனை எப்போது இழந்தார்கள் என்பதை பொறுத்து வேறுபடுகிறது. பிறவியிலேயே பார்வையற்றவர்கள் அவர்களுடைய கனவுகளில் காட்சி பிம்பங்கள் வருவதில்லை. மாறாக ஒலிகள், தொடு உணர்தல், வாசனை போன்ற ஒரு வித்தியாசமான உலகம் அவர்கள் கனவில் காட்சி தரும். தங்களுடைய வாழ்க்கையில் இடையில் பார்வை திறனை இழந்தவர்கள் அவர்களுடைய கனவில் வழக்கம் போல காட்சிகள் வரும். ஒருவர் பிறவியிலேயே பார்வை சவால் கொண்டவராக இருந்தால் அவர்களுக்கு காட்சி பிம்பங்கள் என்பது எப்படி இருக்கும் என்பதே தெரியாது. அவர்களின் மூளை காட்சி பிம்பங்களை பதிவு செய்யவோ அவற்றை உருவாக்கி காட்டவோ கற்றுக்கொள்ளவில்லை. அவர்கள் உலகை பார்க்கிற மற்ற புலன்களை சார்ந்துதான் அவர்களுடைய கனவுகள் இருக்கும். அவர்களால் ஒலியை கேட்க முடியும். எனவே அவர்களுடைய கனவுகளில் பேச்சு, பாடல் இடம்பெறும். தொடுதல் உணர்வு அவருடைய கனவுகளில் முக்கிய பங்கு வகிக்கிறது. ஒரு மரத்தின் சுரசுரப்பு அல்லது ஒரு சூடான பொருள் அல்லது ஒரு குழந்தையை தொடுதல் போன்ற உணர்வுகள் அவருடைய கனவுகளில் இடம்பெறுகின்றன. பூக்களின் வாசனை, உணவின் சுவை இவையெல்லாம் அவருடைய கனவுகளில் இடம்பெறுகின்றன. பயம், கோபம், மகிழ்ச்சி போன்ற உணர்வுகள் அவருடைய கனவுகளில் இடம்பெறுகின்றன. சுருக்கமாக, பிறவியிலேயே பார்வை திறனற்றவர்கள் காட்சிகளாக கனவு காண மாட்டார்கள். ஆனால் ஒலிகள், உணர்வுகள், வாசனை நிறைந்த ஒரு புதிய உலகத்தை அவர்கள் தனது கனவுகளில் அனுபவிப்பார்கள். அதே வேளையில் தங்களுடைய வாழ்க்கையின் இடைப்பகுதியில் பார்வை திறனை இழந்தவர்கள் காட்சிகளை கனவுகளில் காண முடியும்.
அவர்கள் பார்வையுடன் இருந்த காலத்தில் சேமித்து வைக்கப்பட்ட காட்சி பிம்பங்கள் அவருடைய கனவுகளில் தொடர்ந்து தெரியும். நமது அனுபவங்களையும் நமது நினைவுகளையும் கொண்டு நமது மூளை உருவாக்கும் காட்சி தொகுப்பு தான் கனவு. எனவே வாழ்க்கையில் இடையில் பார்வை இழந்தவர்கள் காட்சி தொகுப்பை கனவுகளில் காண முடியும். அதே வேளையில் பிறவியிலேயே பார்வை இழந்தவர்கள் கனவுகளை காட்சிகளாக காண மாட்டார்கள். ஆனால் ஒலிகள், உணர்வுகள், வாசனை நிறைந்த ஒரு வித்தியாசமான உலகத்தை தங்கள் கனவில் காண்பார்கள்.
Fine sir. பார்வை சவால் உள்ளவர்களுடைய கனவுகளை பத்தி ரொம்ப தெளிவா சொன்னீங்க. இன்றைக்கும் நம்மளுடைய why what how series ரொம்பவே பயனுள்ளதா இருந்தது. Thank you sir.
நன்றி சார்.